Hello madam.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணனா, பேச்சு வேற ஒரு மாதிரி இருக்கே. ஆ சொல்லுங்க மேடம், உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்?
அட ஹெல்ப்லாம் வேண்டாங்கண்ணா. இன்ஸ்டாகிராம்ல வேலை தரேன்னு சொல்லி இப்போ விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதை பார்த்துட்டு தான் வந்தேன். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன வேலை, என்ன சம்பளம்?
அப்படிங்களா மேடம், அதுக்கு நீங்க ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபா தான். அந்த கோர்ஸ் நீங்க வாங்குனீங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் மேடம்.
லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கலாமா? அப்படியா? ஏனுங்கண்ணா, என்ற வீட்டுக்காரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு என்ன பிளுக்கு பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? நானும் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு என்ற வீட்டுக்காருக்கு ஈக்குவலா இருக்கணும்ண்ணே.
கரெக்ட் மேடம், எப்பவுமே லேடிஸ் ஜென்ஸ் கூட ஈக்குவலா இருக்கணும். ஆணும் பெண்ணும் சமம் தானே.
ஆனா ஒண்ணுங்கண்ணா, ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், தாம் தூ தையத்தக்கன்னு குதிப்பாரு. அதனாலங்கண்ணா நீங்களே ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபா கட்டி கோர்ஸ கொடுத்துருங்க. நான் நல்லபடியா படிச்சுட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிப்பேன்ல, அப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துறேன், எட்நூறு ரூபா வட்டி. சரிங்களா?
நம்ம இதுங்களை ஏமாத்தலான்னு பார்த்தோம்னா இதுங்க நம்மளை ஏமாத்து போலயே.
அண்ணா அண்ணா, என்ன மேலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்க?
இல்லைங்க, அந்த மாதிரியெல்லாம் எங்க கம்பெனில பண்ண மாட்டோம். நானும் வேலைக்கு தான் இருக்கிறேன், அதனால நீங்க தான் கட்டணும்.
அப்படிங்களா? நீங்களும் வேலைக்கு தான் இருக்கிறீங்களா? அப்ப பாவம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஓனர் கூப்பிடுங்க, பேசி போறேன்.
ஓனரா? ஓனர்லாம் இல்லைங்கம்மா.
அட எனக்கு இன்னைக்கு வீட்டுல வேலை வெட்டியே இல்ல. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் ஃப்ரீ தான். நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன். உடனே ஓனருக்கு போனை போட்டு இங்க வர சொல்லுங்க. ரெண்டுல ஒண்ணு நானே பேசி போறேன். ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்காக நான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது இழக்க முடியுமா? அதனால உங்க ஓனரை வர சொல்லுங்க, பேசிட்டு தான் போவேன்.
போற போக்க பார்த்தா இந்த அம்மா மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்களே. முதல்ல இந்த அம்மா வெளியே அனுப்பணும். சாரி மேடம், நீங்க தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க. அதனால இப்ப போயிட்டு நான் ஓனர் வந்ததும் உங்களுக்கு கால் பண்றேன், அப்ப வாங்க.
என்னது, ஓனர் வந்ததுக்கு அப்புறம் வரணுமா? ஏற்கனவே இப்ப வந்ததுக்கு நூத்தி இருபது ரூபா செலவாயிருக்குது. இன்னும் ஓனர் வந்ததுக்கு அப்புறம் வேற நான் வந்தேனா அந்த நூத்தி இருபது ரூபாய் யார் கொடுப்பா? மரியாதையா நூத்தி இருபது ரூபா. நான் இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு ஒரு எண்பது ரூபா, இருநூறு ரூபாய் கையில வைங்க, அப்பதான் நான் கிளம்புவேன். சும்மா இருக்க மாட்டாம எதையாவது ஒரு விளம்பரத்தை பண்ண வேண்டியது, அதை கேட்டு நாங்க வந்தோம்னா எங்களை துரத்த வேண்டியது. ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல?
காசு வேணாலும் கொடுத்துட்றேம்மா, கிளம்புங்கம்மா.
இன்ஸ்டாகிராம் ஒண்ணு இருக்குதுங்கிறதுக்காக என்ன வேணாலும் விளம்பரப்படுத்துவீங்களா? எதுக்கு இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கீங்க? ஆயிரத்தி இருநூறு ரூபா கட்டி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா நீங்களும் அந்த வேலையை பார்க்கலாம்ல. எங்ககிட்ட எதுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா வாங்குறீங்க? சுத்த அறிவு கெட்டத்தனமா இல்ல? இருநூறு ரூபா இல்ல, இப்ப நீ பண்ற ஏமாத்து வேலைக்கு கூட நூறு ரூபா கொடு, அப்பதான் போவனாகும்.